தமிழகத்தில் இன்று நடைபெற்று வரும் ஆட்சி கோமா நிலையில் உள்ளதாக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை வியாசர்பாடி முல்லை நகரில் நடைபெற்ற திமுக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வாரிசுகளுக்கு சீட் வழங்கலாமா என்று பலர் கேள்வி கேட்கின்றனர். ஆனால் அதற்காக திறமை வாய்ந்தவர்களை ஒதுக்கிவிட முடியுமா என கேள்வி எழுப்பிய மு.க. ஸ்டாலின், ஜெயலலிதாவை மருத்துவமனையில் அனுமதித்த போது யாருமே சரியான தகவலை சொல்லவில்லை என குற்றம் சாட்டினார். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஜெயலலிதாவின் மரணத்திற்கு காரணமானவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவது உறுதி என்றும் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
இடத்துல வச்சிருக்கக்கூடிய பொருளை மீட்டிட்டு வந்துட முடியுமா? வச்சாச்சு. அதுதானே நடந்திருக்கு. ஏற்கனவே 5 வருஷம், இப்போ 4 வருஷம். என்ன நிர்வாகம்? கோமா ஸ்டேஜில் இருக்கு இந்த ஆட்சி. கோமா ஸ்டேஜ். ஐசியூல இருந்தாவது மருத்துவர்கள், நம்முடைய கலாநிதி போன்ற சிறப்பான மருத்துவர்கள் இருந்தால் காப்பாற்றி கொண்டு வந்துருவாங்க ஐசியூல இருக்கிற பேஷண்ட்டுகளை. ஆனா கோமாக்கு போயிட்டா யாராலும் காப்பாற்ற முடியாது. ஆக அந்த நிலைக்கு இந்த ஆட்சி போயிருக்கு.